வணக்கம் நண்பர்களே, நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு Pressure washer வாங்கியிருந்தோம். Pressure washer எதுக்காக மெயினாக வாங்கினோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட முக்கியமான ரெண்டு ஜீவன்கள் இருக்குது, அவங்கள கழுவறதுக்கு தான். அதாவது நம்மளோட மினி கூப்பர் பீஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கழுவுறதுக்கு தான். அதை வந்து அன்பாக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அது என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 30 அடிக்கு பார்த்தீங்கன்னா ஓஸ் இருக்குது, அதுக்கப்புறம் கன் இருக்குது, அப்புறம் வந்து இன்டேக் ஆகிற வால்வு, அதாவது டியூப் இருக்குது, அப்புறம் கனெக்டர்லாம் இருக்குது, அவ்வளோதாங்க. அப்புறம் Pressure washer இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோக்கு வாங்கினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3500 ரூபாய்க்கு வாங்கினோம். 220 பார் ப்ரெஷரு, நல்ல ஒரு ப்ரெஷர் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து எங்கே வாங்கினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்கே குமரவேல் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அவங்ககிட்ட தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாங்கினோம். 4000 சொன்னாங்க, ஆஃபர் ப்ரைஸில் 3500க்கு வந்து வாங்கிட்டு வந்தோம். உங்களுக்கு வேணால் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குற வாங்கிக்கோங்க. இதோட ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா ஒரு நல்லாவே இருக்குது. நீங்களே பாருங்கள், அந்த செவுத்துல இருக்கிற அழுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பாயிண்ட் வச்சு அடிக்கும்போது எப்படி தெளிவாக போகுது அப்படின்ட்டு. என்ன ஒரு ட்ராபேக் எனக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஓஸ் இருக்குது பார்த்தீங்களா, மற்ற ப்ரெஷர் வாஷரில் ஹைட்ராலிக் ஓஸில் கொடுப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ஓஸ் மாதிரி இருக்குது. ஆனால் இது வந்து அதை விட குவாலிட்டி அதிகமாக இல்லை குவாலிட்டி கம்மியாக அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள் எந்த ஓஸ் பெட்டர்னு. மற்றபடி பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ப்ரெஷர் ஆகட்டும், வாஷ் பண்ணுற இது ஆகட்டும், அந்த அந்த ஃபோம் வர்றதாகட்டும், அது எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. நம்மளோட பீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கழுவுறதுக்கு ரெடி ஆகியாச்சு. அப்புறம் மினி கூப்பர் ரொட்டாவேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக கழுவணும். இந்த ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். இதோட ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் லிங்க்கில் கொடுத்துக்கிறேன், பாருங்கள். நன்றி, வணக்கம்.